We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 22ஆம் தேதி மதுரையில் இந்த பாஜகவினர் நடத்திய murugan maanadu அப்படின்னு ஒரு கூத்து அடித்தாங்கல்ல, அந்த கூத்தில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி, அதன் தாக்கம் என்னவாக இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றினா விரிவாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. murugan maanadu, இந்த முருகன் மாநாடுன்ற பேரில் ஒரு கூத்தடிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அறுபடை வீடுகளும் இருக்கிற மாதிரி ஒரு செட்டு போட்டு அது ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி ஆக்கி அங்கே வந்து ஒரே இடத்தில் 5 லட்சம் பேர் ஒன்று கூடி கந்தசஷ்டி கவசத்தை பாடப்போகிறோம் அப்படின்லாம் போட்டாங்க. 5 லட்சம் பேர்லாம் வந்த மாதிரி தெரியல. பாதி சேர் காலியாக தான் இருந்தது, எம்டியாக தான் இருந்தது. நம்ம அந்த பத்திரிகையாளர்களே வந்து கூட்டம் இருக்கிற இடமா தேடி போய் தேடி போய் ஷூட் பண்ண மாதிரி இருந்தது. ஏன்னா ஓப்பனாக ஃபுல்லாக கூட்டமாக இருந்ததுன்னா அந்த விஷுவல்ஸை நேராக எடுத்தே போட்டுற வேண்டியது தானே. எங்கேயாவது ஒரு 50 பேர் ஒன்றா நின்றுட்டு இருக்காங்கன்னா அங்கே போய் அப்படியே போய் பக்கத்தில் போய் கவர் பண்ணுற மாதிரி தான் கவர் பண்ணி இருக்கிறாங்க. மற்றபடி பெரிய அளவில் கூட்டம் வந்த மாதிரி தெரியலை. இந்த இடத்தில் நாம் வந்து திமுகவை தான் கொஞ்சம் திட்டி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா இவங்க தான் தேவையில்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பழனியில் நாங்கள் ஒரு murugan maanadu நடத்துகிறோம் அப்படின்னு ஒரு கூத்தடிச்சு, இப்போ அதை பார்த்து இவங்களும் நாங்களும் ஒரு மாநாடு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி நடத்தியிருக்கிறாங்க. இவங்களும் பல விஷயங்கள் செஞ்சு பார்த்தாங்க. வேல் யாத்திரைன்னு விட்டு பார்த்தாங்க, அது இதுன்னு எல்லாம் பண்ணாங்க. ஒன்றும் செல்ஃப் எடுக்கலை. என்ன பண்ணுறது, இவங்களுக்கு அடிப்படை விஷயமே என்னென்னா தமிழ்நாட்டு மக்களின் மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியலைன்றது தான் விஷயம். வட இந்தியாவில் நீ வந்து மதத்தின் பெயரால் ஒரு கூட்டத்தை கூட்டணுன்னா கூடுவாங்க. ஏன்னா அங்கே வந்து உள்ள மனநிலை வேறு, இங்கே இருக்கிற மனநிலை வேறு. அங்கே வந்து பல காலம் இஸ்லாமிய மன்னர்கள் ஆட்சி செய்து அந்த ஆட்சியில் இந்துக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அதுக்காக கஷ்டப்பட்டாங்கன்னெலாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் நல்லா தான் சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஆனால் வெள்ளைக்காரங்க ஆட்சியில் நடந்த 2 பிரிவினைகள், வங்காள பிரிவினை, அப்புறம் பாகிஸ்தான் பிரிவினை. இந்த 2 பிரிவினைகள்லையும் இஸ்லாமியர்களும் சரி இந்துக்களும் சரி மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்க.
அந்த பாதிப்புகள் பல தலைமுறைகளாக கதைகளாக, பல தலைமுறை கூட கிடையாது, ஒரு 3 தலைமுறை தானே. இப்போ இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு 75 வருஷம் தானே ஆகுது, 77. ஒரு 3 தலைமுறையாகத்தான் இந்த கதைகள் சொல்லப்பட்டிருக்கும். இப்போ வந்து ஒரு 20 வயசு பையனாக இருக்கிறவனுக்கு அவங்க அப்பாவே சொல்லுவார். 20 வயசு பையனை வச்சுக்க வேணாம், ஒரு 30 வயசுன்னு வச்சுக்கிங்களேன். 30 வயசு இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு அவங்க தந்தைக்கு ஒரு 60 65 வயசு இருக்குன்னு வைங்களேன். அவர் சொல்லுவார், நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் பாட்டியை இப்படி தாண்டா அடித்து கொன்னாங்க, நான் நேருக்கு நேராக பார்த்தேன் அப்படின்னு அவரே சொல்லுவார். எங்கள் பாட்டியை அடித்தாங்க, உங்கள் அம்மாவை அடித்தாங்க, சாரி உங்கள் பாட்டியை அடித்தாங்க அப்படின்றதெல்லாம் நேரில் பார்த்தேன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த மதம் சார்ந்து ஏற்பட்ட இழப்புகள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்னும் கூட அங்கே வட இந்தியாவில் நினைவில் இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். தென்னிந்தியாவில் அப்படியெல்லாம் நம்ம வந்து இங்கே பெரிய வேற்று மதத்தாரின் ஆட்சி நடந்தது, இல்லை அந்த மதத்துக்கும் இந்த மதத்துக்கும் சண்டை நடந்து பெரிய கலவரம் வந்தது அப்படின்ற மாதிரிலாம் இங்கெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இங்கே வந்து தென்னிந்தியாவில் இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இங்கே கிறிஸ்தவம் வந்துருச்சு. கிறிஸ்தவம் வந்து இஸ்லாம் வந்து அதன் பிறகுதான் ஆங்கிலேயர்கள் இவங்கெல்லாம் வராங்க. அதாவது ஆங்கிலேயர்கள் வியாபாரிகளாக இங்கே வர்றதுக்கு முன்னாடியே இங்கே கிறிஸ்தவ மதம் இஸ்லாமிய மதம் எல்லாமே வந்துருச்சு இந்த தென்னிந்தியாவுக்குள்ளே. அப்படி இருக்கும்போது இங்கே மதத்தை சார்ந்து எதையும் நீங்கள் பரப்ப முடியாது. ரெண்டாவது ஃபேவரட்டிசம்னு ஒன்று இருக்குது. அதாவது மதத்திலேயே ஃபேவர் ஆஃப் இந்த கடவுள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சாமி கும்பிடக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. வட இந்தியாவில் அந்த மாதிரிலாம் ஃபேவரட்டிசம்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா கோயிலுக்கும் போகணும், எல்லா கோயிலையும் சாமி கும்பிடணுன்றதோடு நிப்பாட்டிப்பாங்க. இங்கே நீங்கள் நம்ம ஊரில் கவனிச்சிருப்பீங்க, ஒருத்தர்கிட்ட கேட்டிங்கன்னா, நான் எப்போவுமே எதாக இருந்தாலும் பிள்ளையாரை கும்பிடாம எந்த வேலையும் ஆரம்பிக்க மாட்டேன். நான் வந்து வேறு எந்த கோயிலுக்கு போகிறேனோ இல்லையோ, அம்மன் கோயிலுக்கு போகாமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. நமக்கு எதாக இருந்தாலும் முருகன் கோயில் தான்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய கடவுள்கள்லேயே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கடவுளை மட்டும்தான் நான் ரொம்ப விரும்பி கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் உண்டு. இதை வந்து நீங்கள் வேறு மாநிலங்கள்லாம் பெருசாக பார்க்க முடியாது. அதனால் இங்கே இருக்கிற மதங்கள்லேயே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மதத்தை கும்பிட்ற ஆளுங்கன்னா அவங்களுக்கு வந்து மற்ற கடவுள்களை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. சரியா? ரெண்டாவது, இங்கே வந்து இந்த மாநாட்டில் வந்து ஏதாவது சொற்பொழிவு நடத்துனாங்களா, இல்லை அறிவு சார்ந்த ஏதாவது கூட்டங்கள் நடந்ததா அப்படின்னா, அறிவு சார்ந்த கூட்டங்கள் நடக்கலைனாலும் பரவாயில்ல, இந்த Whatsappல இருக்கிற கன்றாவியெல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தோடு போட்டால் புத்தி கூர்மையாகும் அப்படின்னு சொல்லி அந்த Whatsappல இருக்கிறதுக்கெல்லாம் பேனர் அடித்து வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி மஞ்சளுக்கு ஏதாவது வச்சுருந்தாங்களா, இது மாதிரி ஒரு 5-6 ஐட்டம் வாட்ஸ்அப் ஐட்டங்களை கொண்டு போய் இறக்கியிருக்கிறாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சது அதிகபட்சம் Whatsappலேருந்து ஒரு மேட்டரை கொண்டு போய் அங்கே கொண்டு பேனர் வைக்கிறது தான் இவங்களுக்கு அதிகபட்சமாக தெரிஞ்ச அறிவு. ஆனால் பழனியில் நடந்த முருகன் மாநாட்டில் என்ன பண்ணாங்க, பல்வேறு தமிழ் அறிஞர்களை கூப்பிட்டு பல சொற்பொழிவுகள்லாம் ஆற்றப்பட்டது. பல மதம் சார்ந்த சொற்பொழிவாளர்களையும் கூப்பிட்டு அவங்க வந்து பேசினாங்க. ஸோ இங்கே உள்ள ஃபார்மெட் என்னன்றதே இவங்களுக்கு தெரியல. நமக்குன்னு தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு ஃபார்மெட் இருக்குது. அந்த ஃபார்மெட்டை வந்து நீ முதல்ல புரிஞ்சிக்க ட்ரை பண்ணு. நீ ஃபார்மேட்டை புரிஞ்சிக்காமல் நீ இங்கே வந்துடுற, உள்ளே வந்துடுவோம் உள்ளே வந்துடுவேன்னா உனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ஃபார்மேட்டு கலவரம். ஒரு ஊரில் போய் ஏதாவது ஒரு கூட்டம் போடணும், அந்த கூட்டத்தின் மூலமாக ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும். அந்த கலவரத்தில் வந்தோடனே அந்த கலவரத்தில் முஸ்லீம்களை கொல்லணும். கொன்னுட்டு பற்றியா இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால் பிஜேபி ஆட்சி வரணும்னு ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணணும். இந்த ஒரே ஃபார்முலா வட இந்தியாவில் வேணால் வேலை செய்யும், தென்னிந்தியாவில் இதெல்லாம் வேலை. இந்த குழப்பத்திலேயே இவனுங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு படத்தில் வந்து விஜய் ஒரு கடைசியாக ஒரு டயலாக் வருமே, சஸ்பென்ஸ்லேயே செத்துப்போ அப்படின்னு. அது மாதிரி பாஜக சஸ்பென்ஸோடவே சாக போகுது. எதனால நம்மளால் தமிழ்நாட்டுக்குள்ளே போகவே முடியல அப்படின்னு. இங்கே என்ன பிரச்சனைனா, மதத்தை அரசியலோடு சேர்த்து பார்ப்பது கிடையாதுன்றது நம்மளுடைய வழக்கம். இன்னொன்று, ஒரே ஒரு கடவுளை சொல்லி நீ ஒன்று சேர்க்க முடியாது. இங்கே ஒரு வீட்டுக்குள்ளேயே பார்த்தா ஒருத்தருக்கு இப்போ பிள்ளையார் மட்டும் தான் பிடிக்கும், இன்னொருத்தருக்கு முருகன் மட்டும் தான் பிடிக்கும், இன்னொருத்தருக்கு சக்தியை மட்டும் தான் பிடிக்கும்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கடவுளை மட்டும் தான் கும்பிடுவேன்னு சொல்லுவாங்க. ஒரே நாடு ஒரே ராமர் அப்படின்ற மாதிரிலாம் இங்கே கதை ஓட்ட முடியாது. அது இன்னொரு சிக்கல். அந்த ஒரே கடவுள்லேயே பார்த்தீங்கன்னா முருகன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா தைப்பூசம் அப்படின்னா நான் பழனிக்கு தான் போவேன்னு போவாங்க. சூரசம்ஹாரம்னா அப்போ பழனிக்கு போக மாட்டாங்க, அப்போ திருச்செந்தூர் தான் போவேன்னு போவாங்க. நம்ம ஆளுங்க வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஆளுங்க. ஒரு ஒரு அக்கேஷனுக்கு ஒரே சாமியாக இருந்தாலும் அதுக்கும் கிளாசிஃபிகேஷன்லாம் வச்சுருக்கிறாங்க. இந்த நடராஜரை கும்பிடணும்னா சிதம்பரம் தான் போவேன்னு சொல்லுவாங்களே தவிர, நம்ம ஊர் கோயிலே ஒரு நடராஜர் சன்னதி இருக்கா அங்கேயே போய் கும்பிடுவோம்லாம் அப்படிலாம் கும்பிட முடியாதுப்பா. நடராஜர்னா நான் சிதம்பரத்தில் தான் போய் கும்பிடுவேன். இப்போ பெருமாள்னா ஸ்ரீரங்கத்தில் போய் தான் கும்பிடுவேன், இல்லைன்னா திருப்பதியை போய் தான் கும்பிடுவேன். வேறு எங்கே போய் பெருமாளை கும்பிட்டாலும் எனக்கு திருப்தி கிடையாது. ஆதிபராசக்தினா நான் மேல்மருவத்தூர் தான் போவேன். இப்படி ஒரு சாமிக்கே ஃபேவரட் லொக்கேஷன் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கிற ஆளுங்கள்ட்ட வந்து நீ ஒரே ஒரு சாமியை சொல்லி அந்த சாமி பேரில் எல்லாரும் ஒன்றா சேருங்க, அதனால் ஒன்றா சேர்ந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் பக்கத்து வீட்டு பாயை தூக்கி போட்டு மிதிப்போம் அப்படின்லாம் சொன்னால் ஒத்துப்பானா நம்மளால்? இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களோட அடிப்படை பேசிக் மென்டாலிட்டி என்ன, அவனோட மனநிலை என்ன, அவனுடைய சமூக கட்டுக்கோப்பு எப்படி இருக்குது, அவனோட பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்குது, இதெல்லாம் எதுவுமே புரியாமல் ஒரே ஃபார்முலா, ஒரே நேஷன், அதே வந்தீங்களே ஒரே நேஷன் ஒரே புருஷன்னு வேற வந்தீங்களே. மோடி வந்து எல்லாருக்கும் சிந்தூர் வைப்பாருன்னு எல்லாம் செருப்பு கழட்டி அடித்தாங்கல்ல. அந்த வார்த்தையை இங்கே தமிழ்நாட்டில் சொல்லியிருந்தால் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அது வட இந்தியாவில் சொன்னால் தான் கொந்தளிச்சாங்க. குங்குமம் தானே, யார் கொடுத்தா என்ன, புனிதமானது வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்நாட்டில். அங்கே வட இந்தியாவில் என்ன சொல்லுவான், குங்குமம்னா அது புருஷன் தாண்டா கொடுக்கணும், வேறு யாரும் கொடுக்கக்கூடாது அப்படிம்பாங்க. புரியுதுங்களா? ஸோ நீ ஒரு மக்களின் கலாச்சார கட்டமைப்பு எப்படி இருக்குன்னே புரியாமல் நான் கலாச்சாரம் மதம் சார்ந்து ஒருத்தனை வந்து ஒருங்கிணைச்சிருவேன் அப்படின்னு சொன்னால் அதை விட பைத்தியக்காரத்தனம் எதுவுமே இருக்காது. பாஜக செய்த பல கூத்துகளில் இந்த முருகன் மாநாடும் இன்னொரு கூத்தாக தான் அமைஞ்சிருக்கே தவிர இதன் மூலமாக எந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை நடந்திருக்கு, திங்கக்கிழமை கூட யாரும் அதை பற்றி பேச காணும்.
நம்மள மாதிரி ஆட்கள் தான் யாராவது ஒன்று ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கிறோமே தவிர யாருமே வந்து இந்த மாநாடை பற்றி பேசவே இல்லை. ஸோ பாஜக எந்த காலத்திலும் உள்ளே வரவே முடியாதுன்றது மட்டும் இல்லை, வரவும் கூடாது. பாஜக என்பது இன்னொரு டெங்கு ஃபீவர் மாதிரி தான். நாம் அதுக்கான தடுப்பு நடவடிக்கைகளில் தெளிவாக இருக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த நோய் தமிழ்நாட்டை தாக்கினால் என்ன நடக்கும்? நமது இன்றைய அமைதியான வளமான வாழ்வு பாதிக்கப்படும். அதை நாம் புரிஞ்சுக்கிட்டால் நமக்கும் நல்லது, நம்ம மாநிலத்துக்கும் நல்லது. இதை பற்றிய உங்கள் கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.